லோத் பார்த்தீங்கன்னா வாக்குவாதம் பண்ணும் பொழுது ஆபிரகாம் சொல்ற, நீ எந்த பக்கம் அந்த பக்கம் போ, இந்த தேசம் இவ்வளவு பெருசு உனக்கு உன் கண்களுக்கு முன்பாக இருக்கிறது என்று சொல்லும் பொழுது இவன் என்ன சொன்னான் தெரியுங்களா? அந்த தேசத்தை பார்த்து சொல்றான், இது எகிப்து தேசம் போல் இருக்கிறது. இதான் ரகசியம். ஏன் தேவன் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் சொந்த பந்தத்துக்குள்ள வாக்குவாதம் வேண்டாம் என்று சொல்றார் தெரியுங்களா? எப்படிப்பட்ட சொந்த பந்தம், உன் சகோதரருக்குள் எப்படிப்பட்ட குணங்கள் இருக்கிறது நீ கவனியுங்கள். அவன் சொல்றான், இந்த யோர்தானுக்கு எல்லாம் எகிப்து போல் இருக்கிறான். அப்போ அவனுடைய சுபாவம் எப்படி இருக்கிறது? உலக சுபாவங்கள். அதாவது தன்னுடைய தேவன் இந்த தேசத்துக்கு அழைத்து வந்தார். அவர் நம்பி வாழ்கிற ஆபிரகாம் இடத்துல அவன் சொல்லுகிற காரியம் என்ன? இது எகிப்து போல் இருக்கிறது. எகிப்து என்றால் அந்நிய தேசம், அடிமை தேசம். அவன் அழகா பார்க்கிறான், அவனுடைய தேசத்துடைய செழிப்பை பார்க்கிறான். அப்படிப்பட்ட